மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தை நாற்பத்தி நான்கு. ஒருவர் நிலத்தில் மறைந்திருந்த புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். அவர் அதை மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு இப்புதையலுக்கு ஒப்பாகும். பரலோகம்தான் என் பேச்சு, பரிசுத்தம்தான் என் மூச்சு. கொஞ்ச காலம் இந்த பூமியிலே இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் முதலில் பரலோகத்தையும் பரலோக ராஜ்யத்தையும் பரலோக காரியத்தையும் நாட வேண்டும். அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதுதான் முக்கியமானது என்பதை நாம் கண்டுணர வேண்டும். அதற்காக இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்கள், பணம் எல்லாவற்றையும் பயன்படுத்தி எல்லாவற்றையும் நாம் இழந்தாலும் பரலோகத்தை நாம் இழக்கக்கூடாது, விண்ணரசை நாம் இழக்கக்கூடாது, பரலோக காரியத்தை நாம் இழக்கக்கூடாது. மத்தேயு நற்செய்தி ஆறு முப்பத்தி மூன்றிலே இவ்வாறு நாம் பார்க்கிறோம். அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவர் இயேசு முதல் முதலாக சீடர்களை அழைக்கின்றார். பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான். அவர்களை அழைத்த உடனே அவர்கள் மீன் பிடித்துக் கொண்டிருந்த பொழுது அந்த வலைகளை அப்படியே விட்டு விட்டார்கள். தங்கள் குடும்ப நபர்களை விட்டு விட்டார்கள், தங்கள் தொழிலை விட்டு விட்டார்கள், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவின் பின்னே சென்றார்கள். ஏனென்றால் விண்ணரசுக்கு, பரலோகத்திற்கு, கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், இந்த உலகம் முக்கியமல்ல என்று அவர்கள் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அதனால் இயேசுவை பின்தொடர்ந்தார்கள். ராஜ மாளிகையில் இருந்தாலும் கூட தானியேல் அந்த அரசர்கள், அரசர் உண்ணுகின்ற உணவு, அந்த அதிகாரிகள் உண்ணுகிற உணவு வேண்டாம், நான் சாதாரண உணவு உண்பேன், நான் உபவாசம் இருப்பேன், ஜெபிப்பேன், இறைவார்த்தை தியானிப்பேன் என்று பரலோகத்தையே பார்த்து கொண்டிருந்தார். பரலோக வாழ்வுதான் முக்கியம் என்று வாழ்ந்தார் தானியேல். பரலோக காரியங்களை அவருக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினார். ஆபிரகாம் அந்த வாக்களிக்கப்பட்ட தேசம்தான் முக்கியம், கடவுள்தான் முக்கியம் என்று அவர் தெரிந்து கொண்டார். ஆதலால் தன்னுடைய தேசத்தை விட்டுவிட்டு, தன் மக்களை விட்டுவிட்டு ஆண்டவருடைய வார்த்தையின் பிரகாரம் அவர் சென்றார். நாமும் அவ்வாறு வாழ்வோமா? ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.